இங்கே இந்த 3 நாளில் நாம் மனதில் நினைத்த விஷயங்கள் கண்ணு முன்னாடி மேனிஃபெஸ்ட் ஆகிறத நாங்கள் பார்த்தோம். ரொம்ப முக்கியமாக நாம் கண்ணுக்குள்ளே ஒரு உருவத்தையோ ஒரு வடிவத்தையோ இப்படித்தான் நமக்கு வந்து அவங்க காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஃப்ளாஷாக வந்ததை நேரில் உருவமாக சதையும் ரத்தமுமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இங்கே கிடச்சிது. இதை வந்து நம்ம அதிசயம்னு சொல்கிறத விட மனித மனதுக்கு எவ்வளவு ஆற்றல் உண்டு, அது சரியான ஒரு குருமாருடைய வழிகாட்டுதலின் போது அது எதனை மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்கள் இன்றைக்கி எங்கள் கண்ணால் பார்த்தோம். எல்லா மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ்லேயும் சொல்லுவாங்க, கிராட்டிடியூட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிராட்டிடியூட் அப்படிங்கிறது வெறும் வார்த்தையாக இல்லாமல் அது இந்த ஹார்ட்லேருந்து வரும்பொழுது அதுக்கு கடவுளையே தெய்வத்தையே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடிய பவர் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இந்த ரெட்ரீட்டில் மஞ்சுளா மேடம் எங்களுக்கு கொடுத்தாங்க.